ஏம்மா ஒரு கோழி வேணும்.
அந்த வெள்ளை கோழி ஓகே வாங்க.
அது எதுக்குமா வெள்ளைக்கார மாதிரி?
அந்த கருப்பு கலரு,
கருப்பு என் குலசாமிக்கே ஆகாது.
சிவப்பு கலரு, பச்சை கலரு
அது ஆபத்துமா, ஒத்து வராது.
பச்சை கலர்ல எங்கடி கோழி இருக்கு?
இருந்தா மட்டும் அவர் வாங்கி போடுவாரு.
பச்சை மஞ்சள்லாம் வேணாமா,
பாத்தியாடா, என்ன கலர் தாங்க வேணும்?
கலரே இல்லாத ஒரு கோழி வேணும்.
ஓனர, இங்க ஒரு கஷ்டமான மோர் வந்திருக்கு.
கஸ்டமரா?
ஆமாண்டா, வாடா.
என்னென்ன வேணும் உங்களுக்கு?
அவருக்கு கலரே இல்லாத கோழி வேணுமா?
இருக்குண்ணே, வாங்கிக்கலாம்.
ரொம்ப நல்லது தம்பி.
எப்பண்ணே வேணும்?
இப்போ கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன்.
இன்னைக்கு திங்கக்கிழமைண்ணே, நாள் சரியில்லை.
அப்போ செவ்வாய்க்கிழமை கொடு.
செவ்வாய் வெள்ளி பேய்க்கு நல்ல நாள்.
புதன்,
புதன்ல பொண்ணே கிடைக்காது, கோழி எப்படிண்ணே கிடைக்கும்?
வியாழன்.
சுக்கிரன் உக்கிரமா இருப்பான்.
சரி நீயே சொல்லுப்பா, எப்போ வாங்கிக்கலாம்?
இந்த ஏழு நாளை தவிர எந்த நாள் வேணாலும் வாங்கினேன், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
சரி தம்பி, கண்டிப்பாக வரேன். ஓனரை பார்த்து.